குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. அனுமன் சாலிசா ரொம்ப முக்கியம். ஜென்மத்தில் சனி இருந்து 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு மாறுறார். திருப்பி சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஜென்மத்தில் சனி இருந்து 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு மாறுறார். ஸோ 4இல் வரக்கூடிய குரு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவோடு கவனமாக இருக்க வேண்டும். அக்க பக்கத்தில் தகராறு கூடாது. கூடா நட்பு கேடு விளையும். தேகாரோக்கியத்தில் ரொம்ப கவனம். மெமரி லாஸ், ஞாபகம் மறதி, நரம்பு சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தப்பட்டது, கழிவு பாதையில் கவனம். அதே சமயம் தொழில் ஏற்றம் ஏற்படும். உங்களுக்கு மற்றவர்களுக்கு இருந்த பகையை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அந்நேரம். அஷ்டமத்தை பார்க்கக்கூடிய குரு நிம்மதி கொடுப்பார். அதனால் ரொம்ப நாளாக தீராத பிரச்சனையெல்லாம் சுமூகமாக பேசிக்கிங்க. அழிக்கணும் கழிக்கணும்னு நினச்சா மாட்டிப்பீங்க. சட்ட புதிக்கு உட்பட்டு தான் நடக்கணும். வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வார்த்தைகளில் கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தெய்வீக வழிபாடுக்கு அதிகமாக செல்லக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கோளாறெல்லாம் 2 நாள் 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து தீர்த்துப்பீங்க. நிறைய விஷயம் நல்லது வரும், லாபம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், தொழிலே கிடைக்கல, வியாபாரமே கிடைக்கல, படிப்பே கிடைக்கல, திடீர்னு எல்லாத்துலேயும் ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல, புது தொழில் கிடைக்குமான்னு தெரியல, என்னை போக சொல்லிட்டாங்க, எல்லாம் மாறிடும். உத்தியோகம் வேறு போக சொன்னாலும் வேறு இடத்துல கிடைக்கும். மேலதிகாரிகள், அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனம். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி, எக்ஸசைஸ் தான், மெடிடேஷன் தான், இல்லைன்னா டிப்ரெஷன் தான். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். தமிழ் புத்தாண்டு பலனான குரோதி வருட பலன்களை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரே பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வாக்கியப்படி திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் 1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த 5 வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வதுதான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் நிறைய பணம் இருக்கு. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு.
இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewellery and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.